ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் சங்கம் ஒரு மிக மிக முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க அரசுக்கு எதிராக. அது என்ன அப்படிங்கிறத நியூஸாக வந்திருக்கு. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் பங்கேற்பதாக ஆசிரியர் சங்கம் அறிவிப்பு. அதாவது ஆசிரியர் அரசு ஊழியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு தான் ஜாக்டோ ஜியோ. இது என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போராட்டத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சங்கம் சார்பாக நூறு சதவீதம் ஆசிரியர்கள் கலந்து கொள்வார்கள் என பொதுச் செயலாளர் ஜான் வெஸ்லி, மாநில தலைவர் தீனதயாள், மாநில பொது பொரு பொருளாளர் ருக்மாங்கதன் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் கூடிய ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு கூட்டத்தில் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எடுக்கப்பட்ட முடிவின்படி பத்து அம்ச கோரிக்கைகளை தமிழக முதல்வர் நிறைவேற்ற வலியுறுத்தி வருகின்ற பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை வட்டார அளவிலான மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை மிகுந்த எழுச்சியாக நடத்துவது, அதனைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மாவட்ட தலைநகரில் மறியல் போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு அரசு பள்ளியில் சேர்ந்தோருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினையே அமுல்படுத்த வேண்டும். காலவரையற்ற காலவரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள அந்த சரண் விடுப்பு ஒப்படைப்பு இருக்கு இல்லையா, ஸோ அது அப்புறம் உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு, உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு, உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இழைக்கப்பட்டு வரும் அநீதி களையப்பட வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள பள்ளி கல்வித்துறை அரசாணை எண் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாள் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். முதுநிலை ஆசிரியர்கள், அனைத்து ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், கண்காணிப்பாளர்கள், தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், களப்பணியாளர்கள், பல்வேறு துறைகளில் உள்ள தொழில்நுட்ப ஊழியர்களின் ஊதிய முரண்பாட்டின் முரண்பாட்டினை களைய வேண்டும். உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்த்த வேண்டும். இது போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அறிவித்து நடத்த உள்ள போராட்டத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சங்கத்தில் அங்கம் வகிக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் பங்கு பெறுவார்கள். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இப்பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு ஜாக்டோ ஜியோ அமைப்பினரை அழைத்து பேச வேண்டும் என தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சங்கம் பெரிதும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இவ்வாறு இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.